மக்களே, பாம்புக்கு பாலூத்தி வளர்க்குற கதை தெரியுமா? அப்படிதான் இருக்கு. Subiksha Subiksha அவர்களுடைய அம்மா வந்து Divya மேம் அவர்களை மட்டும்தான் கட்டி பிடிச்சாங்க, ஹக் பண்ணாங்க. மீதி யாரையும் அவங்க அப்படி பண்ணல. Divya மேம் அவர்களை Subiksha அவர்களுடைய அம்மா பார்த்த விதம் வேறு. ஏன்னா காமருடின் வந்து கேட்டிருப்பான், நீ எல்லாம் பேசலாமா, நீ எங்க இருந்து வா வந்து பேசுற அப்படின்றத மறந்துடாத அப்படின்ற ரீதியில. அப்போ அந்த விடயம் தப்புன்னு அந்த விடயத்துக்காக குரல் கொடுத்த நபர் வந்து நம்மளுடைய Divya Ganesh மேம் அவர்கள். ஒரு சகோதரி மாதிரி கூட இருந்து அரவணைத்த நபர் வந்து Divya Ganesh மேம் அவர்கள். இது ஒரு பக்கம் விடுங்க. அடுத்தது Bigg Boss ஃபுல்லா இப்ப நம்ம பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படி கொடுப்போம், அப்படித்தான். ஒண்ணு வந்து நம்ம எல்லாருக்காகவும் பேசணும், நமக்காக முக்கியமா பேசணும், செல்ஃப் ரெஸ்பெக்ட். அடுத்தது வந்து வீட்டு வேலைகள் செய்யணும், குக்கிங்கு கிளீனிங்கு எல்லாம் சேர்த்து. அடுத்தது டாஸ்க்கு. ஸோ இது இது எல்லாமே வந்து அந்த இந்த வீட்டுக்குள்ள பண்ற நபர் என்ன, ஃபர்ஸ்ட் நபர் Divya மேம் அவர்கள். அப்ப இது ஒண்ணு தனக்கு தன்னை வந்து ஒருத்தர் நீங்க எல்லாம் அங்கேருந்து வந்தாலும் பேசக்கூடாதுன்னு காமெடின்னு சொன்னான். அதுக்கு வீட்டுல இருக்க யாருமே குரல் கொடுக்கல, குரல் கொடுத்தது Divya அவர்கள், கூட சகோதரி மாதிரி இருந்தது Divya அவர்கள். இதை தாண்டி அந்த வீட்டுக்குள்ளேயே பெஸ்டா செயற்படுறது Divya மேம் அவர்கள். இதெல்லாம் கண்ணுக்கு தெரியல, அவங்க ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு நீ சொல்ற என்ன Subiksha? ஆ, என்னத்த சொல்றது? பாம்புக்கு பால் ஊத்த கதை தான். பயங்கரமான செல்ஃபிஷ். சரியா? நான் சுபிக்ஷாவை இப்ப சுபிக்ஷாவை பத்தி பேசுறேன்னா நம்ம எப்பயோ பேசியிருப்போம். சரியா? இப்ப நம்ம நம்ம Divya மேம், இப்ப நான் வழக்கமா அஞ்சு வருஷம் நான் சப்போர்ட் பண்ற நபர்களுக்கும் அந்த நபருக்கு சப்போர்ட் பண்ற அந்த ஃபேண்டம் இருக்குல்ல, லட்சக்கணக்கான பேருக்குமே ஒரு வித்தியாசம் இருக்கு, ஒரு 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 ஒற்றுமை இருக்கு. சரியா? என்ன அப்படின்னா தேவையில்லாத நபர்களை நம்ம வந்து அட்டாக் பண்ணது இல்லை, தேவையில்லாத விடயங்கள் பேசினது இல்லை. இதுல சுபிக்ஷா அண்ட் ரம்யா அவர்களை பத்தி நம்ம தொட்டதே இல்லை. சரியா? காரணம் என்னன்னா கஷ்டப்பட்ட இடத்துல இருந்து வந்திருக்காங்க அப்படின்ற ஒண்ணுதான். ஆனா சுபிக்ஷா அவர்கள் விடயத்துல அதுதான் மிகப்பெரிய தப்பு போல இருக்கு. எப்பயோ வெளியில போயிருக்க வேண்டியவங்க. நான் கனி போறாங்க பாருங்க, அதுக்கு கனி கனியெல்லாம் டாப் த்ரீக்குள்ள வர வேண்டிய ஒரு நபர். ஓட்டிங்லயும் அவங்களுக்கு ஓட்டு இருக்கு. ஆனா இந்த மா பாவம் பார்த்து Bigg Boss டீமும் உள்ளுக்குள்ள விட்டுருக்கு. ஏன்னா அங்க இருந்து கொஞ்சம் பார்வை வரும் இல்ல வியூவர்ஷிப், அதுக்கு தான். ஆனா இதெல்லாம் தப்பு, இதுவும் லஞ்சம் மாதிரி தான். ஃபேவரிசம், குரூப்பிசம், அப்புறம் இப்படியான விடயங்களை பாக்குறது. இப்படி கஷ்டப்பட்டவங்களை உள்ளுக்குள்ள போட்டா அங்க இருந்து வியூ வரும். ஆஹ் சில ஜாதியை வச்சு வியூ வரும். அப்படிதான் கானா வினோத் இருக்காரு. ஜாதி, அப்புறம் அரசியல் தலையீடு, சாண்டி அவர்களுடைய ரெக்கமெண்டேஷன். ஆஹ் காமருடின் விஜே பார்வதி வந்து அந்த காம லீலைகள் பண்றதுக்கு வேற யாருமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்ப அந்த ரெண்டும் தான் அப்படி மானம் கட்டு பண்ணும். அப்ப அந்த ரெண்டையும் வச்சிருக்கிறது.
ஓ ஸோ இதுதான் மக்களை இந்த ஷோவை நாசப்படுத்துது. ஷோ மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையுமே இப்படியான விடயங்கள் ஃபேவர்சம் பார்க்கறது தான். ஆனா அப்படி ஃபேவர்சம் பார்த்தா அந்த நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா குத்துவாங்க, முதுகுல குத்திட்டாங்க சுபிக்ஷா. ஓகே சரி, ஒண்ணு சுபிக்ஷா. ரெண்டாவது யாருப்பா? விக்கல்ஸ் வக்ரம். வக்ரமு கோமாளி அந்த ஆளு Divya மேம சொல்றாங்க. இந்த ஆள் என்ன பண்ணிச்சுன்னு எனக்கே தெரியல. தின்னுச்சு, மூணு வேளை தின்னுச்சு, Bigg Boss ஐஸ் வைக்க வீட்டு வேலை பண்ணிச்சு, வேற டாஸ்க்ன்ற பேர்ல ஏதோ கர்மாந்திரம் பண்ணிச்சு, வேற ஒன்றுமே இல்லை. அடுத்தது வந்து யாரு? காமரடி. நைட்டானா போதும், பகல்ல பார்வதி வேணாம் பண்ணுவான், தேவைப்படைக்க உரசுவான், நைட்டு வந்து பார்வை பண்ணுவான். நீ எல்லாம் பேசலாமாடா Divya மேம பத்தி கொய்யால? சோ இதான் மக்களை யாரு யாரை பார்த்து சொல்றது அப்படின்னு தெரியல. ஸோ Divya மேம் அவர்கள் போடுற அளவு அந்த ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிகேஷன், அது குக்கிங்காக இருக்கட்டும், கிளீனிங்காக இருக்கட்டும், டாஸ்காக இருக்கட்டும், தனக்காக பேசுறதா இருக்கட்டும், வீட்டாட்களுக்காக பேசுறதா இருக்கட்டும், வேற யாருமே அந்த அளவுக்கு பண்ணல. அந்த பொண்ணுக்கு கிட்ட கூட வர முடியாது. சரியா? கழுதைக்கு தெரியுமா கற்பூரவாசம்? இந்த கழுதைகளுக்கு எங்க தெரிய போகுது? ஸோ டைட்டில் வின்னிங் மொமெண்ட்ல தெரியும் Divya யாருன்னு. எக்ஸாக்ட்லி இது வந்து சீசன் ஃபோரோட தான் கனெக்ட் ஆகுது. ஆரியவர்களை கடைசி நிமிஷத்துல கூட அப்படி வெறுப்பாங்க. ஏன்னா ஆரிக்கு கிடைச்ச அந்த புகழ் வரவேற்பு அதை பார்த்து அந்த வன்மத்தை கொட்டி தீர்ப்பார்கள். இன்னைக்கு சுபிக்ஷாவா இருக்கட்டும், வக்ரமா இருக்கட்டும், காமருடினா இருக்கட்டும், அதெல்லாமே சொன்னது வந்து அந்த அளவு ஒரு பொறாமை. ஃப்ரீ டாஸ்க்ல Divya அவர்களுக்கு கிடைச்ச அந்த பாகுபாலி மொமெண்ட் அதுதான் இவ்வளவு தூரம் எரிய வச்சிருக்கு. இந்த சுபிக்ஷா, நீ வந்து நீ வந்து உங்க அப்பா சொன்னாரு, நீ வந்து என்ன கடல் ராசாவோட மகள். சத்தியமா அந்த இதெல்லாமே இல்லை உனக்கு. ஒரு ஒரு எவிக்டாக போறான்னு நீ பிளாக்மெயில் பண்ண, எமோஷனல் பிளாக்மெயில், அப்படி அந்த பேனிக் வந்த மாதிரி நடிச்ச. அது ஏன் அப்படி நடிச்சேன்னா அப்பதான் Bigg Boss டீம் வச்சிருப்பாங்கன்னு. கோலைச்சி என்னதை சொல்றேன்னு எனக்கு தெரியல. இதை இப்படி இதுக்கு மேல இதை பத்தி எனக்கு சொல்லவும் விருப்பம் இல்லை. ஆனா இது இந்த வீக் ஃபுல்லாவே Divya மேம் அட்டாக் பண்ணும். கண்டிப்பா அட்டாக் பண்ணா பதிலடி பயங்கரமா இருக்கும். சரியா? ரொம்ப கேவலமா இருக்கு மக்களே. இதுதான் பல பேர் வந்து இந்த சில பேருக்கு துணை நிற்க விரும்புற இல்லை. Bigg Boss கம் உலகநாயகன் கமல்ஹாசன் சார் சொன்னது போல Bigg Bossன்றது ஒரு பாடம் அப்படின்னு. அவன் இப்பெல்லாம் என்ன நடக்குது, நம்ம சில பேரை பாவம் பார்த்து சில விடயங்கள் பண்ணிக்குள்ள அவனுங்க நம்மளை கொத்தி விட்டுருவானுங்க பிடிச்சி. அதுதான் Divya அவர்களுக்கு நடந்திருக்கு. இவன் அவங்களோட அம்மா சுபிக்ஷாவோட அம்மா அவ்வளவு மரியாதை கொடுத்தாங்க, ஆனா பிள்ளை இப்படி இருக்கு. நன்றி.